அஸ்ஸலாமு அலைக்கும் உறவுகளே. நிறைய உறவுகள் ஆனா 1 கிராம் கோல்டு செயின்ல புது புது கலெக்ஷன்ஸ் வந்துருச்சான்னு கேட்டீங்க. இந்த வீடியோலயே மேக்சிமம் 1 கிராம் கோல்டு செயின் கலெக்சன்ஸ் உங்களுக்கு காட்டுற உறவுகளே, பொறுமையா பாருங்க. இந்த செயின் எல்லாமே நீங்க ரெகுலரா யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு வருஷத்துக்கு கலர் கேரண்டி கொடுக்குறோம். ஒரு வருஷத்துக்கு அப்புறம் திருப்பி கொடுத்தீங்கன்னா பாதி விலைக்கு ரிட்டர்ன் எடுத்துக்கிறோம். நீங்க ரெகுலரா போடும்போது கழுத்துல உங்களுக்கு அந்த பிப்பு அலர்ஜி அரிப்பு வராது. அதுக்கு 100க்கு 100% நம்ம கேரண்டி கொடுக்குறோம். சில உறவுகள் ஒரிஜினல் செயின் இந்த மாதிரி போட்டிருப்பாங்க. ஒரிஜினல் செயின் ஆத்திர அவசரத்துக்கு படிக்க போயிருக்கும். அதனால வருத்தப்படுவீங்க உறவுகளே, வருத்தப்படாதீங்க. உங்களுடைய ஒரிஜினல் செயின் மாதிரியே நம்ம கிட்ட 1 கிராம் கோல்டு செயின் இருக்கு உறவுகளே. பாக்கறதுக்கு அசல் தங்கம் மாதிரி இருக்கும். தங்கத்துல வைக்கிற அந்த ஹால்மார்க் சீல் மாதிரியே நம்ம கடை சீலும் வச்சு கொடுத்துருக்கோம். நீங்க போடும்போது அசல் தங்கம் போட்ட மாதிரி தான் இருக்கும். ரெகுலரா போடும்போது கழுத்துல பிப்பு அலர்ஜி அரிப்பு வராது. இது நீங்க ஒரு 6 மாசம் ஒரு வருஷம் போட்டுட்டு எங்க கிட்ட ரிட்டர்ன் பண்ணிடலாம். பாதி விலைக்கு நாங்களே வாங்கிக்கிறோம். உங்களுடைய படிக்க போன செயின் வர்ற வரைக்கும் எங்களுடைய 1 கிராம் கோல்டு செயின் உங்களுக்கு உதவியா இருக்கும். வாங்க உறவுகளே, உங்கள் Rayya Trends Coimbatore கரும்பு கடை. நம்ம கடை கோயம்புத்தூர் கரும்பு கடையில இருக்கு. நீங்க மேப்ல போய் Rayya Trends கோயம்புத்தூர்னு போட்டாலே நம்ம கடையோட லொகேஷன் வந்துடும். முடிஞ்ச வரைக்கும் நேரடியா வாங்க. வர முடியாத கஸ்டமரா இருந்தா எங்களுடைய இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. 1 கிராம் கோல்டு செயின் கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு போட்டோ அனுப்ப சொல்றோம். எது பிடிக்குதோ செலெக்ஷன் பண்ணுங்க. இந்தியா முழுவதுமே இலவச டெலிவரியும் பண்ணி கொடுக்குறோம். பக்ரீத்துக்கு நிறைய ஆஃபரும் போட்டிருக்கோம். வாங்க உறவுகளே, உங்கள் Rayya Trends Coimbatore.